Sekar Babu என்ன சொல்றாருன்னா, மருதமலையில தமிழ்ல குடமுழுக்கு நடத்த எத்தனை ஓமகுண்டத்துல நடத்துனீங்க? ஓமகுண்டங்களே கொடுக்கல. முழுமையான ஓமகுண்டங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துட்டு தமிழ் ஓதுவார்கள்னு ஒரு 10 பேரை கூட்டிட்டு வந்துட்டு நீங்க தமிழ்ல பாடுங்கன்னு சொல்லி அதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுதான் தமிழ்ல குடமுழுக்குங்கிறாங்க. தமிழ்ல பாடுறது எப்படிங்க தமிழ்ல குடமுழுக்கு பண்றது? கோபுரம் ஏறி இப்ப அந்த குடமுழுக்குக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் செஞ்சு பண்றது தானே தமிழ்ல குடமுழுக்கு. தமிழ்ல வந்து பாடுனா தமிழ்ல அது குடமுழுக்கா? இதை வந்து ஒப்பேத்துறாப்ல.
இப்போ
சரி, ஓகே. இப்ப வந்து திருச்செந்தூரில் தமிழில் தான் குடமுழுக்கு. ஏன்னா ஒரு முறை மருதமலையில இந்த வழக்கு இதெல்லாம் பிரச்சனை ஆச்சு. அதுல நாம் தமிழர் கட்சியும் அந்த வழக்குல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இப்ப வந்து திருச்செந்தூர்லயும் வழக்கு என்பது போடப்பட்டிருக்கு. அதுலயும் தீர்ப்பு வந்து வந்துருச்சு, தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு. அதே மாதிரி சரி பங்கா கொடுக்கணும்ட்டு. இப்ப வந்து சேகர் பாபு கிட்ட போய் கேக்குறாங்க, அரே சீமான் என்ன சொல்றாருன்னா தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு. நாங்க தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நாங்களே தமிழ்ல தான் நடத்துறோம். ஆனா வந்து என்னமோ இவர் சொல்லி அது நடக்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு பண்றாரு. மருதமலையில கோர்ட் அவ்வளவு தெளிவா இத்தனை ஓமகுண்டங்கள்ல பாதி ஓமகுண்டங்கள் தமிழர்களுக்கு கொடுக்கணும், தமிழ்ல நடத்துறதுக்குன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் ஓமகுண்டங்கள் கொடுத்தீங்களா? எங்க ஓமகுண்டத்துல தமிழ்ல கொடுத்தீங்க? எத்தனை ஓமகுண்டங்கள் தமிழ்ல கொடுத்தீங்க? எந்தெந்த எத்தனை கவுண்ட்ல இருந்து கொடுத்தீங்க? வீடியோ எடுத்து காட்ட முடியுமா உங்களால? ஆனா இங்க நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ்ல நடத்திட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி மருதமலையை சொல்றாரு.